ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் உடைய ஸ்தோத்திர வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. ஜெப சிந்தனையில் நாம் அமருவோம். கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. இந்த நாளிலும் நம்ம மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதற்கு ஆயர் அம்மா திருமதி கிளாரா பிரகாஷ் ஆயர் அம்மா அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வார்கள். ஒரு 3 அல்லேலூயா சொல்லி வரவேற்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் இந்த நாளில் கூட இறுதியின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில அடியாளை எடுத்து பயன்படுத்துகிறார். அதற்கு கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒரு ஜெபம் பண்ணலாமா? ஜெபம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, இசப்பா, அந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த வேலையிலும் சுவாமி அப்பா, என்னுடைய வாயின் வார்த்தைகளும் எங்கள் அனைவருடைய இருதயத்தின் தியானமும் உடைய சமூகத்தில் பிரதியாக இருக்க நீ கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, என்னை மறைத்து அப்பா நீர் உம்முடைய வார்த்தையை வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே, ஆமென். ஓகே, எடுத்தவர்கள் யாராவது வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 13வது வசனம். ஆமென். சரி, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்? இந்த வருஷத்துடைய இறுதி ஞாயிற்றுக்கிழமை. ஓகே. இந்த நம்ம எல்லாருக்குமே தனிப்பட்ட முறையில் அநேக சாட்சிகள் இருக்கும், அப்படி தானே? இந்த வாரம் எத்தனை இவ்வளோ வாரங்கள் நாட்கள் முழுதுமாக கூட ஆண்டவர் வந்து நம்மளை கண்மணி போல பாதுகாத்து வந்தார். ஒவ்வொரு நாளும் நம்ம கடக்கிறோங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஆண்டவர் கடக்க கிருபை செய்கிறாருன்னு சொன்னால் அது ஆண்டவருடைய நமக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிற கிருபை ஈவு. சரி, நம்ம வந்து இந்த நாளில் ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தி உங்ககிட்ட பேசுறதுக்கு ஆண்டவர் எனக்கு கிருபை செய்திருக்கிறார். அதுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இந்த நாளுக்கான தலைப்பு என்னன்னு சொல்லி சொன்னால், ஆண்டவரோடு கூட நம்ம அனுதினம் நம்ம செய்கிற பிரயாணம், ஆண்டவரோடு கூட நமக்கு இருக்கிற ஒரு பயணம், நம்மை நடத்துகிறவரோடு ஒரு பயணம். நம்ம இத்தனை வருஷம், இத்தனை மாதம், இத்தனை வாரங்கள் நம்ம கடந்திருக்கோம்னு சொல்லி சொன்னால் ஆண்டவர் நம்மை நடத்துறதுனால தான். இப்போ நம்ம ஒரு பயணம் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம ட்ராவல் பண்ணுறோம். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறோன்னா நம்ம என்ன பண்ணுவோம்?
குட், சொல்லுங்கள். திங்ஸ் எல்லாம் எடுத்து வைப்பீங்க. வேறு என்ன பண்ணுவீங்க? புரியல. ரெடி ஆகும், எங்கே போகணுமோ ஆயத்தமாகிறோம், டைமுக்கு போகணும். ஓகே, வேறு ஏதாவது? டிக்கெட் புக் பண்ணணும், கரெக்டு. அப்புறம் முக்கியமாக ஒன்று எடுத்துகிட்டு போவோம். என்னது அது? டிக்கெட் இருக்குது. இன்னொன்று, எஸ், என்னது? காசு, மணி. எங்கே போனாலும் காசு இல்லைன்னா ஒன்றும் இல்லை. காசு எடுத்துகிட்டு போகிறோமோ இல்லையோ, நம்ம கூட என்ன எடுத்துகிட்டு போவோம்? ஃபோனாவது எடுத்துன்னு போயிடுவோம் இல்லை. காசு வந்தாலும் நம்ம ஃபோனை விட மாட்டோம், சரிங்களா? அப்போது நம்ம போகும்போது ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போவோம், நம்ம ஆயத்தமாக்கிட்டு போவோம். நம்மளுடைய பிரயாணத்தில் என்னெல்லாம் கூட இருக்கும். இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு வேலூர்லேருந்து நம்ம இப்போ சென்னை போகிறோம்னு வச்சுக்கோங்க. என்னெல்லாம் எடுத்துகிட்டு போயிருப்போம்? நம்ம வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போவோம், ஏன்னா நமக்கு தாகம் எடுக்கும். ஸ்நாக்ஸு, ஃபுட்டு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போவோம், ஏன்னா நம்ம போகிற வழியில் நமக்கு என்ன எடுக்கும்? பசி எடுக்கும். அதுக்கப்புறமா சொன்ன மாதிரி பர்ஸ் எடுத்துகிட்டு போவோம், ஃபோன் எடுத்துகிட்டு போவோம், இதெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். இதெல்லாம் வந்து நம்மளை கூட கூட்டிகிட்டு போகிறது வந்து நமக்கு ஒரு கம்ஃபர்ட்டை கொடுக்குது, நம்ம சரியான இடத்த நம்ம கொண்டு போய் ரீச் ஆகும்ன்ற நம்பிக்கையை கொடுக்குது, சரிங்களா? அப்போது ஆவிக்குரிய ஜீவியத்தில் நம்ம கொண்டு போகக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னு சொன்னால் விசுவாசம், நம்பிக்கை, ஜபம், அன்பு, தாழ்மை, பொறுமை, வேத வாசிப்பு, இதையெல்லாம் நம்ம கொண்டு இந்த வருஷத்தில் நம்ம பயணித்திருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசித்து பார்க்கணும், சரிங்களா? நம்மளுடைய பயணம் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். எடுத்தவங்க வாசிங்க. சங்கீதம் 78 24-27.
மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமாக வர்ஷிக்கப்பண்ணி வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார். தூதர்களின் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான். அவர்களுக்கு ஆகாரத்தை பூரணமாய் அனுப்பினார். ஆகாசத்திலே கீழ்காற்றை வரப்பண்ணி தம்முடைய வல்லமையினால் தென்றலை வீசச் செய்து மாம்சத்தை தூளத்தனையாய் சிறகுள்ள பறவைகளை கடற்கரை மணலத்தனையாய் வர்ஷிக்கப்பண்ணி
வர்ஷிக்க பண்ணி. ஓகே
அவைகளை அவர்கள் பாளையத்தின் நடுவிலும் அவர்கள் கூடாரங்களைச் சுற்றிலும் இறங்கப்பண்ணினார்.
ஓகே, ஆமென். இந்த இடத்துல ஆண்டவர் வேதத்தில் வழிநடத்தின இரண்டு காரியங்களை குறித்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஒன்று வந்து இஸ்ரவேல் ஜனங்கள். ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி வழிநடத்தினார் அப்படின்னா, அவர் வந்து கானான் தேசத்தை கொண்டு போகிறதுக்காக ஆண்டவர் வழிநடத்திட்டு போகிறாங்க. அந்த மக்களுடைய எண்ணங்கள் எப்படி இருந்துச்சுன்னா, ரொம்ப தூரம் நடக்கணுமே, அவங்களுடைய செருப்பு கூட ஆண்டவர் வந்து தேயாமல் பார்த்துக்கிட்டாரு. ஆண்டவர் வந்து அனுதினம் அவங்களை போஷிக்கிறதுக்காக அவங்களுக்கு என்ன கொடுத்தாரு? மன்னாவை கொடுத்தாரு. வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தாரு. ஆண்டவர் கொடுத்த அந்த மன்னா அவர் உங்க போகிற டே வரைக்கும் கொடுத்தாரா, இல்லை எவ்ரிடே கொடுத்தாரா? போகிற வரைக்கும் மொத்தமாக ஒரே நாள் கொடுத்துட்டாரா?
டெய்லியும் கொடுத்தாரு. அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய சுபாவம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சுன்னு சொன்னால், பரத்திலிருந்து கொடுக்கப்பட்ட அந்த மன்னாவை என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு ரூல்ஸ் கொடுக்கப்பட்டது. என்னென்னா, உனக்கு கொடுக்குற டெய்லி கொடுக்குற அந்த மன்னாவை நீ எடுத்து அந்த நாளைக்கானது மட்டும் நீ வச்சுக்கலாம். ஆனால் நெக்ஸ்ட் டே அது என்ன பண்ணக்கூடாது, வச்சுக்கக்கூடாது. கொண்டு போனால் வச்சுருந்தா அது என்ன ஆகிடும், பூச்சி பிடித்தும் கெட்டு போயிடும். அப்படி இருக்கும். மண்ணாங்கிறது வந்து அப்படி எடுத்து அப்படியே சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அதை அழகாக பண்படுத்தி அதை பொடிச்சு ப்ரெட் ஆக்கி அப்படிப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஆண்டவர் வந்து அனுதினம் தரக்கூடியவராக இருக்கார். அது அனுதினமுக்கும் நம்ம வந்து ஆண்டவரோட வாஞ்சியோட கேட்கணும். ஆண்டவர் வந்து அவங்க கேட்டாங்க, பசியாக இருந்தாங்க, அவர் அனுதினமும் மன்னாவை கொடுத்தார். மொத்த நாளுக்கும் சேர்த்து கொடுக்கல. ஏன்னு தெரியுமா? ஏன் அவங்களுக்கு மொத்தமாக மன்னாவை கொடுக்கல? மறந்துடுவாங்கல்ல. அவங்க அத்தனை நாளும் அந்த வெயிட்டை சுமந்துக்கிட்டு அவங்க போக வேண்டாம்னு சொல்லி ஆண்டவர் நினைச்சார். எவ்ரிடே மன்னா அன்னைக்கு நீ சாப்பிட்டு புசிச்சு திருப்தி ஆயிடலாம். அந்த மன்னாவை அவங்க போகிற அந்த வருஷங்கள் முழுவதுமாக அவங்க சுமந்துக்கிட்டு போகணும்னு ஆண்டவர் விரும்பல. ஆண்டவர் அவங்களுக்கு அந்த சுமையை கொடுக்கல. அந்த பாதரட்சியை கூட ஆண்டவர் என்ன செய்ய விடல, தேய விடலை. ஆனால் அந்த மக்கள் அதில் திருப்தியாக ஆனாங்களா? இல்லை, ஆகலை. அவங்க அடுத்து இன்னொன்று கேட்டாங்க. வெரி குட். என்ன கேட்டாங்க? காடை, நான்வெஜ் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. வெஜ்ஜே சாப்பிட்டு போர் ஆயிடுச்சு, நாங்கள் அங்கே இருந்தால் கூட எங்களுக்கு ஏதாவது போட்டிருப்பாங்க, நீங்கள் ஒன்றுமே கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது ஆண்டவர் அதையும் கொடுத்தாரா? காடையும் கொடுத்தாரு. காடை கொடுத்து அவங்க அதுலேயும் என்ன செஞ்சாங்க, உங்களுக்கு வேணுங்கிறத போதுமான அளவுக்கு நான் தந்திருக்கேன், அவ்வளோதான். நம்ம அந்த இடத்துல தேவையானது மட்டும் எடுத்துக்கணும் தவிர அதிகமாக பேராசைப்படுறவங்களாம் இருக்கக்கூடாது. ஆனால் இஸ்ரவேல ஜனங்கள் அப்படி இல்லை. ஆனாலும் ஆண்டவர் அவங்கள நேசிச்சார். அடுத்தது வந்து கட்டளைகளை வந்து அவங்களுக்கு கொடுக்குறாரு. கட்டளைகள் வந்து நம்ம இஷ்டம் போல் வாழலாம் அப்படின்று இல்லாமல் அவங்க வந்து 10 கட்டளைகளை கொடுக்குறாரு. ஆனால் அந்த ஜனங்கள் கட்டளைகள் கிடைக்கிற வரைக்கும் அவங்க சும்மா இருந்தாங்களா? என்ன பண்ணாங்க? ஆமாம், காளை உருவாக்கி அவங்க அதுக்கு பூஜையெல்லாம் போட்டு வணங்க ஆரம்பித்தாங்க இல்லையா? இப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நம்மளை வழி நடத்தின பாதையில் நம்ம எப்படிப்பட்ட ஜனங்களாக இருக்கோம்? இஸ்ரவேல் ஜனங்களாக இருக்கோமா, இல்லை ஆண்டவருக்கு புறம்பாக நம்ம நடந்துக்கிறோமாங்கிறது இந்த இடத்துல யோசித்து பார்க்கணும். ஆண்டவருக்கு என்ன நமக்கு கொடுத்துருக்காரோ அதில் நம்ம பிரியப்படணும். என்னதான் பண்ணாலும் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை நேசிக்கிறவராக இருந்தார். இன்றைக்கி உங்களையும் என்னையும் ஆண்டவர் இப்படி தான் நேசிக்கிறாரு. நமக்கு போதுமானது இல்லாமல் ஆண்டவர் நமக்கு எவ்வளோ கொடுத்தாலும் சரி, நமக்கு வந்து போதும் அப்படின்னு சொல்லி நம்ம என்றைக்குமே சொல்ல மாட்டோம். இன்னும் கொஞ்சம் கிடைச்சா நல்லாயிருக்கும், வேலைக்கு போய் சம்பாதிக்கிறோம், இந்த சம்பளம் போதும், ஆனால் இன்னும் கொஞ்சம் கூட கிடைச்சா நல்லாயிருக்கும். வேற என்ன, கோல்டு ஏதாவது வாங்க போகணுன்னா இந்த நகை நல்லா இருக்குது, ஆனால் இதை விட இது வெயிட்டாக இருக்குது, இது வாங்கினா நம்ம நல்லா இருக்கும்னு ஒரு திருப்தி. மனுஷனுக்கு வந்து ஒரு விஷயம் அது போதும்னு சொல்லாத ஒரு விஷயம் என்ன? இல்லை, சாப்பாடு போடும்போது கூட என்ன சொல்லுவாங்க? போதும் போதும் போதும்னு சொல்லுவாங்க.
ஆசை. ஆசை. ஒரு மனுஷனை வந்து போதும்னு சொல்லாத ஒரு விஷயம் என்னன்னா புகழ்ச்சி. எவ்வளோ புகழ்ந்தாலும், தன்னை எவ்வளோ புகழ்ந்தாலும் அவங்க போதும்னு சொல்ல மாட்டாங்க. அப்படியா, சரி சரி, சந்தோஷம். அப்புறம் வேற எங்கேயாவது போனாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்னை எங்கே போனால் அவங்க புகழணும், அங்கே போனால் புகழணும்னு சொல்லிட்டு. இஸ்ரவேல் ஜனங்களை மாதிரி நம்ம இல்லாதபடிக்கு நம்ம ஆண்டவர் அனுதினம் கொடுத்துருக்கிற அந்த மன்னவை நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்திட்டு வரணும். அதேமாரி புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஆண்டவர் வந்து பயணப்பட்டு ஒரு இடத்துக்கு போகிறாரு. அவர் மலை பிரசங்கத்துக்கு போகும்பொழுது ஆண்டவரை தேடி அநேக ஜனங்கள் அந்த இடத்துல கூடி வராங்க. கூடி வரும்பொழுது ஆண்டவர் வந்து அந்த இடத்துல கேட்குறாரு, யாருக்கிட்டையாவது ஃபுட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. 5 அப்பம் 2 மீனை குறித்து அந்த இடத்துல பார்க்க முடியுது. வெறுமையாய் கடந்து போகிறாங்க, எதுவும் இல்லாமல். ஆண்டவர் கூட நம்ம பிரயாணப்பட்டு போகும் பொழுது நம்மளோட குறைவுகள் எல்லாம் என்னவாகும்? கிறிஸ்து இயேசுவிற்குள் நிறைவாக மாறும். அப்போ ஆண்டவர் போகிறாரு, அவரை நம்பி அவ்வளோ ஜனங்கள் போயிருக்காங்கன்றதை அவர் நம்புகிறாங்க. அவங்களுடைய பசி, அவங்களோட தேவைகளை ஆண்டவர் வந்து அந்த இடத்துல வந்து பூர்த்தி பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு? எத்தனை அப்பம்? 5 அப்பம் 2 மீன். எத்தனை பேருக்கு? 5000 பேருக்கு ஆண்டவர் கொடுத்து போஷிச்சு திருப்திப்படுத்துறாரு. மீதம் இருந்த கூடைகள் 12 கூடைகள் மீதம் எடுக்கிறாங்க. அவர் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கும் பொழுது, நம்மள அவருடைய பாதையில நம்ம நடக்கும் பொழுது குறைவுகள் எல்லாம் நிறைவாகி மீதமான கூடைகளை நம்ம எடுக்கலாம். அனுதினம் நம்ம சேர்த்து வைக்கணுன்ற அவசியம் அவருக்கு.
வாழ்ந்துட்டு இருந்தான். ஆனா வாழ்க்கையில என்ன இல்லை, நிம்மதிங்கிறது சுத்தமா இல்லை. அவன் நிம்மதியை தேடி அவன் பிரயாணப்பட்டு போகிறான். அவனுக்கு எங்க போகணும்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்கும் பொழுது, உயரமான இடத்துக்கு நீ போனேன்னா உனக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அவன் உயரமான இடத்துக்கு பிரயாணப்பட்டு போறான். உங்களுடைய பேப்பரை நீங்க இப்படி மடிக்கலாம். இப்படி இப்படி அவனுடைய வாழ்க்கையில உயரமான மலை எது? எவரெஸ்ட் மலை. நீங்க யோசிக்கலாம், உயரமான எவரெஸ்ட் மலைக்கு அவர் சமாதானத்தை தேடி போறாரு. பண்ணிட்டீங்களா?
ஓகே, எஸ், அவரு உயரமான மலைக்கு தேடி போறாரு. அங்க சமாதானம் கிடைக்குமான்னு சொல்லி அவர் பாக்குறாரு. ஆனா அவருக்கு அந்த சமாதானம் கிடைக்கல. கடைசியில சிலர் சொல்றாங்க, நீங்க கோவிலுக்கு போய் பாருங்க, உங்களுக்கு சமாதானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி, அவர் அவ்வளோ தூரம் போனவர், சரி நம்ம கோயிலுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவிலுக்கு கடந்து வராரு. இந்த பேப்பரை இப்படி மடிக்கணும், இப்படி கரெக்டா மடிக்கணும். எஸ், அங்க கொஞ்சம் கோணலா இருக்கு. ஓகே, கடைசியில அவர் எங்க போனாரு? கோவிலுக்கு போனாரு. எதை தேடி? நிம்மதியை தேடி, சமாதானத்தை தேடி அவர் பிரயாணப்பட்டு கோவிலுக்கு. முதலாவது போன இடம் நிம்மதி கிடைச்சதா? ரெண்டாவது அவர் போன இடம் நிம்மதி கிடைச்சதா? கிடைக்கல. அதுக்கு கோவில் போனும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த திருத்தணி மலை, அப்புறம் இன்னொரு மலை இருக்குமே, வேற ஏதோ மலை, சரிங்களா? டக்குன்னு ஒரு மலை ஞாபகம் வரல. சரி, திருப்பதி மலை, இது மாதிரி கோவில்களுக்கு மலை மேலே இருக்கிற இடத்துக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உங்களுக்கு சமாதானம் நிம்மதி கிடைக்கும். அதனால நீங்கள் அங்கே பிரயாணப்பட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போது அவர் அந்த பிரயாணத்தை தேடி அவர் வந்து திருப்பியும் ஒரு மலை கோவிலுக்கு அவர் கடந்து போகிறாரு. மலைகளை தேடி சமாதானத்தை தேடி அவருடைய பயணத்தை வந்து அவர் தொடர்றாரு. பேப்பர் திருப்பி மடிங்க. இந்த ஃபோல்டு ஃப்ரண்ட்ல இருக்கணும். ஈவனா ஈக்குவலாக இருக்கணும். அவர் திருப்பியும் அந்த மலையை தேடி போறாரு. ஆனால் திருவண்ணாமலை, அந்த மலை, திருப்பதி மலை, சபரிமலை, பிள்ளைங்களுக்கு நிறைய மலைகள் எல்லாம் தெரியுது. சரிங்களா? அந்த மலைகளுக்கெல்லாம் போறாரு. ஆனால் அவங்களுக்கு சமாதானம் கிடைச்சதா? கிடைக்கல. சரி, இங்கேயும் சமாதானம் கிடைக்கலையே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவர் யோசிக்கும் பொழுது சிலர் சொல்றாங்க, நீங்க வந்து நீங்க இருக்கிற இடத்துல இருக்கிறது தான் உங்களுக்கு சரியில்லை, வாஸ்து சரியில்லாம இருக்கும், நீங்க இருக்கிற இடத்த விட்டு மாறி கிரகம் விட்டு கிரகம் மாறி போய் பாருங்க, மேபி உங்களுக்கு என்ன கிடைக்கும், சந்தோஷமும் சமாதானமும் கிடைச்சா கிடைக்கும்னு சொல்றாரு. அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, இந்த பேப்பரை இப்படி ஃபோல்ட் பண்ணணும். இப்படி இருந்த பேப்பரை இப்படி பண்ணி அவர் கிரகம் விட்டு கிரகம் போகிறாரு. ஆனாலும் அவருக்கு என்ன கிடைக்கல? நிம்மதி கிடைக்கல. மேக்சிமம் வந்துருச்சு. இங்க பாய்ஸ் எஸ், அவரு கிரகம் விட்ட கிரகம் போறாரு, ஆனாலும் அவருக்கு நிம்மதிங்கிறது கிடைக்கல. அந்த நேரத்துல அவருக்கு ஒரு வெளிப்படுத்தல் வருது. மலைகளை படைத்தவரும் கோவில்களை இது படுத்தினவரும் மலைகளை உருவாக்கினவரும் கிரகங்களை உருவாக்கினவரும் எல்லாத்துக்கும் படைக்க அவரால் முடியும்னா அப்ப எனக்கு நிம்மதியை தர்றதுக்கு எல்லாத்தையும் படைச்சவரால தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விசுவாசிக்கிறாரு. அவர் விசுவாசிக்கும் போது தன்னுடைய இருக்கிற எல்லா பாவத்தையும் அவர் அறிக்கையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொல்லப்படுது. அப்போ அவருடைய பாவத்தை அவர் அறிக்கையிடணும். அப்போ அவருடைய பாவத்தை அவர் கொஞ்சம் கொஞ்சமா அறிக்கையிடுறாரு. இந்த பேப்பரை அப்படியே கிழிங்க. அவருடைய பாவம், அவர் பண்ண தவறு, அக்கிரமம், மற்றவங்களுக்கு இருக்கிற பொறாம குணம், இது கிழிக்கும் போது அந்த குணங்களும் சேர்ந்து கிழிக்கணும். பொறாம, வெறுப்பு, இச்சை, அப்புறம் வேற என்ன, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்யறது எல்லாத்தையும் அவர் அறிக்கை செய்து அவர் எல்லாத்தையும் அவர் விட்டுட்டார். அப்புறம் அவர் எங்க போனாருன்னு சொன்னா தேவாலயத்திற்கு கடந்து சென்றாராம். எங்க? என்னதோ கோயிலுக்கு போனாங்க, முடியல. கடைசியில் அவர் போனது எங்க? தேவாலயத்துக்கு போனாரு. எப்போ தேவாலயத்துக்கு போனாரோ ஆண்டவர் வந்து அவரை நேசிக்க ஆரம்பிச்சாரு. லவ் எல் தெரியுதா? ஓகே, அவரை நேசிக்க ஆரம்பிச்சாரு. அப்போ அவர் எப்போ தேவாலயத்துக்கு போய் ஆண்டவரை நேசிக்க ஆரம்பிச்சாரோ அப்போ ஆண்டவரும் அவரை நேசிக்க ஆரம்பிச்சாரு. யாருக்கெல்லாம் சிலுவை வந்தது? ஓகே ஓகே, மேக்சிமம் பேருக்கு நல்லா வந்திருக்கு. சில நேரங்களில் நம்முடைய